மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. Israel Palestine update. Israel Palestine அப்டேட்டில் செய்திகள் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னா நிறைய செய்திகள் வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. நெத்தன்யாவுக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்துக்கிட்டே இருக்குது. ஏர்போர்ட்டில் தாக்குதல் நடந்திருக்குது. ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. ஹவுதியோட அட்டாக்கை பற்றி IDF confirm பண்ணியிருக்கு. போன்ற செய்திகள்லாம் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் இராணுவம் என்ன அறிவித்தது அப்படின்னு பார்த்தா, நாங்கள் houthi போராளிகள் 20 பேரை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அவங்க செய்தி வெளியிட்ட ரெண்டாவது மறுநாளே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hamas தரப்பிலிருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ இங்கே போட முடியாது. அந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போன இஸ்ரேல் படை வீரர்களின் உடல்கள் எல்லாம் கிடக்குது. நாய் வந்து கடிச்சு இழுத்துட்டு போகுது. அதை பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக தான் இருந்தது, பார்க்கவே முடியலன்னு வைங்களேன். அப்போது அந்த வீடியோவின் மூலமாக hamas என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் 200 வீரர்களுக்கு மேலே இஸ்ரேலின் வீரர்களை நாங்கள் தாக்கி கொன்றுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணுறாங்க. ஸோ இஸ்ரேல் நடந்தது ஒரு செய்தியாக இருக்க, இஸ்ரேல் வேறு ஒரு செய்தியை சொல்லி மக்களை திசை திருப்ப தான் முயற்சி செய்கிறாங்க. அதுலேயும் என்ன சொல்லி வச்சுருக்காங்க, நம்பர் தான் சொல்லவே சொல்ல ஏன் 20 ஒரு 200ன்னு சொல்லி வைக்க வேண்டியது தானே. இவங்க hamas வந்து அதற்கு உண்டான வீடியோ ஆதாரத்தோடு வெளியிட்டுட்டாங்க. இப்போ ஒரு வீடியோ போடுற பாருங்க.
பார்த்துட்டீங்களா? இந்த வீடியோ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெருசலேம் நகரத்தில் இருக்கக்கூடிய நெசட் அப்படிம்பாங்க. நெசட்னா பாராளுமன்றம் போன்ற ஒரு அமைப்பு. அந்த பில்டிங்கை சுற்றி வளைச்சி நெத்தன்யாகுவின் எதிர்ப்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து கோஷம் போடுறாங்க. இதை முதல்ல நிப்பாட்டுங்க, இந்த போரை நிப்பாட்டுங்க, இந்த போர் தொடர்வது சரியில்லை, இது இந்த போரால் நமக்கும் நஷ்டமாயிட்டு இருக்குது, அப்பாவி மக்களும் கொல்லப்படுகிறார்கள், அதனால் மொத்தமாக இந்த போரை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் ஜெருசலேம் நகரத்திலேயே போராட்டத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க அந்த இஸ்ரேல் நாட்டு மக்கள். அதனால தான் நம்ம சொல்கிறது, இஸ்ரேலில் இருக்கும் எல்லோருமே கெட்டவர்கள் நம்ம சொல்கிறது இல்லை. அங்கே அந்த ஜியானிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்கையை கொண்டவர்களை தான் நம்ம கெட்டவர்கள்னு சொல்கிறோம். இங்கே பிஜேபிக்காரன் தான் இந்த இந்துத்துவாவை பரப்புகிறான், அதுக்காக இந்தியாக்காரன் பூரா இந்துத்துவாவாதி நம்ம சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாதுல்ல. அதை போலத்தான் இஸ்ரேலிலும் பார்த்தீங்கன்னா இந்த யூத இனவெறியை பரப்பக்கூடியவர்கள் தான் இந்த போரை ஆதரிச்சிட்டு இருக்காங்களே தவிர பொதுமக்கள்லாம் ஆதரிக்கலை அப்படின்றது இந்த போராட்டத்தின் மூலமாக நம்ம பார்க்க முடியுது. ஏற்கனவே கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் பார்த்தோம். மக்கள் வந்து பெரிய அளவில் ஒரு பெரிய போராட்டத்தை வந்து அவர் வீட்டு முன்னாடியே போய் பண்ணியிருக்கிறாங்க. யார்? நெத்தன்யாகு வீட்டு முன்னாடியே போய் பண்ணாங்க அப்படின்ற செய்திகளெல்லாம் பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பென்குரியன் ஏர்போர்ட் இருக்குல்ல டெல் அவீவில், அந்த ஏர்போர்ட்டின் மீது மறுபடியும் மீண்டும் மீண்டும் தாக்குதல்களை hamas நடத்தி கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த காணொலிகள் இப்போ தான் 1-2 வர ஆரம்பிக்குது. அப்போ இந்த போரை hamas வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா தெளிவாக பார்க்க முடியுது. ஏனென்றால் இந்த போரில் hamas பின்வாங்குவதாகவே தெரியவில்லை. இஸ்ரேல் இராணுவம் தான் எல்லா பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்குது. ஆனால் சாகிறது பூரா யார்? hamas சாகலை, பொதுமக்கள் தான் சாகிறாங்கன்றது ரொம்ப ஒரு வருத்தமான செய்தி. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா நேற்று வந்து டேவிட் கேமரூன் நம்ம இங்கிலாந்துல இருந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, இந்த எய்டு போகக்கூடிய வழி எல்லாத்தையும் தடை செஞ்சு வச்சுருக்கிறீங்க, இஸ்ரேல் இராணுவம் அதை விடுவிக்கணும், விடுவிச்சாதான் தேவையான எய்டு வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் டேவிட் கேமரூன் வந்து இது ட்வீட் போட்டிருக்காரு. ட்வீட் போட்டதுக்கு என்ன பண்ணியிருக்காரு, அவங்க ஊர்லேயே, அதாவது இஸ்ரேல்லையே இருக்கக்கூடிய இன்னொரு பிரிட்டிஷ் அதிகாரி ஈலான் லெவி அப்படின்னு பேர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரீட்வீட் பண்ணியிருக்காரு. அதை என்னென்ன அதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, இங்கே எல்லா பிரச்சனை எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்குது, உணவுப் பொருட்களை கொண்டு போவதற்கு எந்த தடையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இஸ்ரேலுக்கு ஆதரவாக ரீட்வீட் பண்ணியிருக்காரு. பண்ண உடனே முதல் வேலையாக அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். யூகே இத்தனை ஆண்டுகளை இந்த போர் தொடங்கி சுமார் 5 ஆண்டு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இந்த 5 மாதத்தில் முதல்ல வாழ்க்கையில் உருப்படியாக பிரிட்டன் செஞ்சுருக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை இந்த ஒரு வேலை தான் செஞ்சுருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இந்த அதிகாரி வந்து ஒரு துடுக்குத்தனமாகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் அங்கே வந்து இருக்கக்கூடிய செய்தியை பொய்யாக ஏன்னா டேவிட் கேமரூன் வந்து என்ன சொல்கிறாரு, இங்கே உணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்ப்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதுக்கு இஸ்ரேல் இராணுவம் தடை செய்யுது, தடை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக அவங்க இப்போ வந்து ஒரு ட்வீட் தான் போட்டிருக்காரு, ஆர்டர் கூட போடல. அதுக்கே பொறுக்காமல் இந்த ஆள் உடனே வந்து எல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்ட உடனே அவங்க ரெண்டு பேர் இது வந்து நல்லவனாகிட்டான் அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. நாதஸ் நல்லவனாகிட்டானா யார் சொன்னதுன்னா அவனே சொன்னான் அப்படிம்பாங்களே, அது மாதிரி பிரிட்டன் நல்லவனாகிட்டானா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இது டேவிட் கேமரூனுக்கு இருந்த ஈகோ, அந்த ஈகோவின் காரணமாக இவரை வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்கன்னு தான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர, பிரிட்டன் மொத்தமாக திருந்தி நல்லவனாகி Palestine மக்களுக்கு ஆதரவாக வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இப்போதைக்கு என்ன ஆகுதுன்னா, உலக நாடுகள் பக்கம் பூரா பக்கத்தில் இருந்தும் ஒரு அழுத்தம் ஏற்படுது யூஎஸ்க்கும் யூகேக்கும். அதனால தான் குறைஞ்சபட்சம் இந்த எய்டையாவது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தடை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா ஹவுதிகள் தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த எய்லாட் அப்படின்ற பகுதியில் வந்து ஒரு 15 நாட்களாக வந்து தொடர்ந்து ஹவுதிகள் அட்டாக் நடந்துகிட்டு இருக்கு. இதை முதல் முறையாக IDF Israel defence force வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம், ஃபுல்லாலாம் அவங்க தாக்கலை, எங்கள் மிசைல்ஸில் ஒரு 2 மிசைலை மட்டும் செயலிழந்து போச்சு அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாங்க. அப்போ ஹவுதிகள் போட்ட கிளைம் வந்து கரெக்டுன்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாகவே அந்த எய்லாத் அப்படின்ற பகுதியை வந்து தாக்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. நேற்று அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேலின் இராணுவமே இதை ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆமாம், அந்த தாக்குதல் நடந்தது உண்மைதான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்கன்றது ஒரு செய்தி. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட இராணுவ தலைமை கமாண்டர் வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டார். அவர் இல்லை, யார் கேலண்ட் இல்லை, கேலண்ட் வந்து அவர் மந்திரி, அவர் படையோட கமாண்டர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டாராம். அவரும் பார்த்துருப்பார், எவ்வளோ நாள் தான் இதை உட்காந்துட்டு இங்கேயே மல்லு கட்டுறது, இது ஒன்றும் நடக்கிற மாதிரியும் தெரியல, ஜெயிக்கிற மாதிரியும் தெரியலன்னு நினச்சாரா என்னன்னு தெரில. அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிட்டார். இன்னும் அதை இஸ்ரேல் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. ஆனால் செய்திகள் வெளியே வந்தாச்சு, அவர் ரிசைன் பண்ணிட்டார் அப்படின்ற செய்தி. ஸோ இது வந்து இந்த நேரத்தில் இஸ்ரேல் படைகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது தேவையில்லாமல் இந்த நேரத்தில் வந்து பேசாமல் அவர் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். ஆனால் சும்மா இல்லாமல் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, பட்டுன்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டு ட்வீட்லாம் போட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த சோஷியல் மீடியான்றது வந்து ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா இராணுவம் போன்ற விஷயங்களெல்லாம் வந்து பணிபுரியக்கூடியவர்கள் வந்து ரிசைன் பண்ணலாம். ஆனால் ரிசைன் பண்ணிட்டு உடனே வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. இப்போ நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு அந்த வேலை பிடிக்கலன்னா வேணாம் போய் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு அப்படியே சாயங்காலம் வீட்டுக்கு வந்தேன்னா அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் இராணுவத்துலலாம் அந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. அது வந்து அக்செப்ட் ஆகணும். அது அக்செப்டன்ஸ் வந்து டக்குன்னுலாம் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. சில டைம் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு கூட அக்செப்ட் பண்ணுவாங்க. இங்கே தொடர்ந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இஸ்ரேலின் கமாண்டரே வந்து ரிசைன் பண்ணுறாரு அப்படின்றது வந்து ஒரு பெரிய செய்தி. ஆர்மி கமாண்டர் வந்து ரிசைன் பண்ணுறதுன்றது அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது.
வயசாகி ரிட்டையர் ஆனால் கூட அவங்கள சில பேரை வந்து நீங்கள் ரிட்டையர் ஆக வேணாம், கண்டினியூ பண்ணுங்கன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வேலையே வேணான்னு சொல்கிறாருன்னா அவருக்கும் இந்த போரால் மிகப்பெரிய சலிப்பு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இன்னொரு வீடியோ போடுறோம் பாருங்கள்.
Most devastating burns in small children. One child that I'll never forget had burns so bad you could see her facial bones. We knew there was no chance of her surviving that, but there was no morphine to give her. So not only was she inevitably going to die, but she would die in agony. And what made it even worse, that there was nowhere for her to go and die. So she was just left on the floor of the emergency department to die.
பார்த்துட்டிங்களா? இந்த வீடியோ வந்து ஒரு பிரிட்டனை சார்ந்த ஒரு சர்ஜன் ஒருத்தர் அவர் பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த பாலஸ்தீன மக்களில் அந்த குறிப்பாக பாலஸ்தீன குழந்தைகள் உயிரோடு எரிக்கப்படுகிறார்கள் இந்த இஸ்ரேல் இராணுவத்தால் அப்படின்றாங்க. என்ன உயிரோடு எரிக்கப்படுகிறார்கள்னா பிடிச்சி வச்சு கட்டி வச்சா கொளுத்திடுவா அப்படின்னு யோசிக்காதீங்க. அதுதான் அந்த ஒயிட் பாஸ்பரஸ் அப்படிங்கிறது. இந்த ஒயிட் பாஸ்பரஸை தூவுனா அது அப்படியே பட்ட உடனே அப்படியே பற்றி எரியும். அது என்ன சொல்கிறாருன்னா, உள்ள எலும்பு வெளியே தெரிகிற அளவுக்கு சதை எரிஞ்சு போச்சு அப்படின்றார். ஏன்னா லேசாக தீக்காயம்லாம் இருந்ததுன்னா அதை வந்து ரெஸ்டோர் பண்ண முடியும். சதை எரிஞ்சு எலும்பே வெளியே தெரியுது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல டிஷ்யூஸை ரீகன்ஸ்ட்ரக்ட் கூட பண்ண முடியாது. சுத்தமாகவே அந்த இடம் இதாயிரும், அந்த குழந்தைங்களை வந்து காப்பாற்றவும் முடியாது அப்படிங்கிற செய்தியை வந்து அவர் இந்த ஒயிட் பாஸ்பரஸ் பயன்பாடு என்பது உலகம் முழுவதும் தடை செய்யப்பட்ட ஒன்று, ஐநா சபையால் தடை செய்யப்பட்டது. எந்த போரிலும் யாருமே ஒயிட் பாஸ்பரஸ் பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஆனால் இந்த மோதலில் இஸ்ரேல் தொடர்ந்து ஒயிட் பாஸ்பரஸை பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. 5 மாதமாகவும் படுத்த தான் செய்கிறாங்க. இதை வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் சவுத் ஆஃப்ரிக்கா தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கு. ஆனாலும் இந்த அட்டகாசம் இதுவரை நிற்கிற மாதிரி தெரியல. இதை தொடர்ந்து வேறு என்ன செய்திகள் வருதுன்னு பார்ப்போம். இது வந்து ஒன்று நெத்தன்யாகு பதவி விலகணும், இல்லை என்றால் hamas வந்து முழு வெற்றி அடையணும். இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நடக்க போகுது. இப்போதைக்கு அவங்க வந்து அந்த 42 நாள் போர் நிறுத்தத்துக்கு சரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு கவுண்டர் சிக்னேச்சர் போட வேண்டிய கமாண்டர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ புது ஆள் யார் வர போகிறாங்களா, இல்லை அவரே தான் கண்டினியூ ஆக போகிறாரா, இந்த செய்திகள்லாம் இருக்குது. இதெல்லாம் தொடர்ந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள்.